Hello viewers, welcome to JK Healing Zone. இப்போ நம்ம பார்க்க போகிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களோட முன்னோர்கள், அதாவது உங்கள் ஆன்செஸ்டர்ஸ், தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, தாய் வழி தந்தை வழியில் இருந்த முன்னோர்கள் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Take a deep breath, energy connect பண்ணிக்கோங்க. உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸ்க்ரீனில் உங்களுக்கு ரெண்டு விளக்குகள் தெரியும். பைல் 1, பைல் 2 வச்சுருக்கேன். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு பைல் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது இன்ட்யூட் ஆகுதோ அந்த பைல் சூஸ் பண்ணிக்கோங்க. பைல் 1 நீங்கள் செட் 1 எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் முன்னோர்கள் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். செட் 1 முன்னோர்கள். நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு எதுவும் பண்ணாமல் இருக்கீங்களா, குருமார்கள் வழிபாடு பண்ணாமல் இருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்து உங்கள் முன்னோர்களுக்கு எதுவும் செய்யாமல் இருக்கீங்க, இந்த திவசம் பண்ணுறது, திதி பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ பண்ணாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வாழ்க்கைக்கு உனக்கு ஆத்ம தேடல் தேவை அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. உள்ளே நோக்கி பாரு, வெளியில் இருக்கிறதையே பார்த்துக்கிட்டு இருக்காத, உன்னோட விஷயங்களை உன்னுடைய உள்ளே பாரு அப்படிங்கிற ஒரு மெசேஜும் அவங்க தராங்க. நெக்ஸ்ட் பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு என்ன மெசேஜ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. பைல் 2 உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Two of cups. ஏதோ ரிலேஷன்ஷிப், ஒரு திருமணம், ஒரு உறவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவு உங்களை தேடி வரப்போகுது. ஒருவேளை உங்கள் தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, உங்களோட இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க உங்களை பார்க்க வருவாங்க. இல்லை ஒரு திருமணம் சார்ந்த செய்திகள் இருக்குது அப்படின்னா அதற்கான பதில் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான இது கூடி வரப்போகுது. ரேதர் தேன் யாராவது ட்வின் ஃப்ளேம் ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி எதுவும் யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா you will meet your twin flame very quickly. Thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.